அன்பானவர்களே, சித்தர்களை பற்றி எத்தனை கதைகள் கேட்கின்றோம். ஆனாலும் சிலர் பற்றி நமக்கு தெரியாத பல ரகசியங்கள் இன்னும் புதைந்து இருக்கின்றன. இன்று நாம் அந்த மறைந்த கதையை கேட்கப் போகின்றோம். அதிலும் கமலமுனி சித்தர் பற்றியதை பற்றி இன்று காணப்போகின்றோம். ஒரு பழமையான குளம், அதன் நடுவே ஒரு தாமரை மலர் மலர்ந்திருந்தது. களிமண் நிறைந்த நீரில் கூட அந்த மலர் சுத்தமாக இருந்தது. அதை பார்த்து ஒரு யுவன் கேட்டான், ஆசானே, இப்படி சுத்தமாக மலரும் தாமரை என்னதான் கற்றுக் கொடுக்கின்றது என்று கமலமுனி சித்தரை பார்த்து கேட்டான். அதற்கு கமலமுனி சித்தர் சிரித்து கொண்டே சொன்னார், இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் மனம் சுத்தமாக இருந்தால் ஆன்மா தாமரை போல மலரும் என்றார். ஒரு நாள் கமலமுனி சிஷ்யர்களிடம் சொன்னார், உடம்பை காக்கும் மருந்து உண்டு, ஆன்மாவை காக்கும் மருந்து உண்டு. ஆனால் அவற்றுக்கு மேல் இருக்கும் ஒரு ரகசியம் உண்டு. சிஷ்யர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டனர், ஆசானே, அது என்ன ரகசியம் என்று. அதற்கு கமலமுனி சித்தர் அமைதியாக சொன்னார், அது உன் சுவாசம். சுவாசம்தான் உன் உயிரின் கதவு. அதை கட்டுப்படுத்தினால் நீ மரணத்தை வெல்ல முடியும். அப்படி சொல்லி அவர் பிராணாயாமம் கற்றுக் கொடுத்தார். ஒரு முறை கமலமுனி சிஷ்யர்கள் உட்கார்ந்து தியானத்தில் இருந்தார்கள். கமலமுனி அவர்களுக்கு ரகசியம் சொன்னார். உடம்பில் 7 கதவுகள் இருக்கின்றன. அவை சக்கரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு சக்கரமும் ஒரு தாமரை மலரே. மூலாதாரத்தில் 4 இதழ்கள், இதயம் பகுதியில் 12 இதழ்கள், தலையின் மேல் 1000 இதழ்கள். சிஷ்யர்கள் கேட்டனர், ஆசானே, அவை மலர்ந்தால் என்ன நடக்கும் என்றனர். அதற்கு கமலமுனி கூறினார், அப்போது நீயே கடவுள் என்பதை அறிந்து கொள்வாய் என்றும் உன் உடம்பே ஒரு ஆலயம் என்றும் உணர்வாய் என்றும் கூறினார். கமலமுனி சித்தர் காட்டில் வாழ்ந்தார். மருந்துகள் தேடும் மக்கள் அவரை நாடி வந்தார்கள். அவர் புன்னகையுடன் மூலிகைகளை எடுத்து காட்டினார். இந்த இலை வயிற்று வலிக்கு மருந்து, இந்த வேர் காய்ச்சலுக்கு மருந்து, இது பூ இரத்தத்தை சுத்திகரித்து சுத்தமாக்கும். ஆனால் அவர் எப்பொழுதும் கூறுவார், மருந்து உடம்பை காக்கும், ஆனால் மனதை காக்கும் ஒரே மருந்து தியானம் மட்டும்தான் என்று கமலமுனி சித்தர் கூறுவார். ஒரு நாள் ஒரு சிஷியன் கேட்டான், ஆசானே, நீங்கள் ஏன் கமலமுனி என்று அழைக்கப்படுகின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு கமலமுனி சித்தர் சிரித்தார். நான் அல்ல, என் மனம்தான் தாமரை. களிமண் நிறைந்த வாழ்க்கையில் கூட அது சுத்தமாக இருக்க வேண்டும். அதனால்தான் என் பெயர் கமலமுனி என்று சொன்னார். அதற்கு சிஷ்யர்கள் ஆச்சரியப்பட்டனர். அந்த நாளிலிருந்து அவன் வாழ்க்கையில் எத்தனை சிரமம் வந்தாலும் மனதை சுத்தமாக வைத்து கொண்டான் அந்த சிஷ்யர்கள்.
இதுவே கமலமுனி சித்தரின் மறைந்த கதை. தாமரை மலர் போல் சுத்தமான மனம், சுவாசத்தில் மறைந்திருக்கும் உயிரின் ரகசியம், உடல் மறைந்திருக்கும் சக்கரங்கள், இயற்கையில் மறைந்திருக்கும் மூலிகைகள், இவை அனைத்தையும் வெளிக்கொணர்ந்த சித்தர்தான் கமலமுனி. இந்த மறைந்த கதை உங்களை எங்கேனும் தொடர்ந்திருக்கட்டும், சிந்திக்க வைத்திருக்கும். அப்படியானால் கமலமுனி சித்தரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.